பாராளுமன்றத்திலே சருகின்ற சாப்பாட்டு அட்டையின் சாப்பாட்டு சிட்டையின் சிட்டையை வைத்துக் கொண்டு வாய் துடைத்தேன் என்று சிங்கள மீடியாக்களிலே எழுதியிருக்கிறார்கள் வந்து நான் வந்து லைவ் போட்டது தவறு என்று சொல்லியிருக்கிறார்கள் வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஃப்ரம் தமிழீழம் சுப உதேசனா மாம டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஃப்ரம் தமிழ் தமிழக அதை மந்தக்கா நான் இன்றைக்கு பார்த்தேன் நான் மாத்து சிங்கள மாத்தி அவளை சிங்கள மீடியாக்களில் வீடியோ கீப்பேர் தாள வீடியோ சிலவை சிலதுகள் போடப்பட்டிருக்கிறது எப்படி என்றால் முதலாவது பிரச்சனை வந்து பார்லிமெண்ட்டில் வந்து நான் வந்து லைவ் போட்டது தவறு என்று சொல்லியிருக்கிறார்கள் பார்லிமெண்ட்டுக்கு மம லைக்காக தேங்க பரதிக்கிற கீழே தீனுவான் எத்தக்கோட்ட இயக்க வரது கீழே பார்லிமெண்ட் இயத்துலேயே போனே கறங்கின்றாம் அது பிழை என்றால் பார்லிமெண்ட்டுக்குள்ளே போன் அரங்கி போன் கொண்டு போக முடியாது என்றால் ஏற்கனா அப்படி கீழ்த்தி என்னோன்னு ஏண்ட காலிங் அப்போ ஹமதா பார்லிமெண்ட்டு கீம் என்ன சொன்னவினே அப்படியானவர்களை அப்படியானவற்றை எங்களுக்கு முதலே சொல்லி இருக்க வேண்டும் நாங்கள் நெடுக பாராளுமன்றம் சொன்னவர்கள் அல்ல அன்றுதான் முதல் முதலாக பாராளுமன்றம் சென்றேன் அஹ் இரண்டாவது விடயம் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள் දෙවැනි ප්‍රබ්ලම එක මට කියර තියෙනවා. පාරාල මண்டතිල සැරක සාපාට අටයින් සාපාට සිිට්යින් සිටේ වෙவைத்து වයි තු டைத்தය என்று සිංහල මீඩயா කලල எளிදිරිகிறார்கள். දෙවැනිවැරදක් මටපපු මගේ වෙනුවට ප්‍රකාශ කල තියෙනවා. පාලිමෙන්දු ඇතුළේ කෑම කනදැනට මම පාලිමෙන්තු බිල தியாகனை கட்டபியதுவா කියள மீடியயா வல காஹல තිயවා. இத்தකோட மீடியயா மிනිசுபட்டதன கண்டோனே. மீடியாக்கர அக்களும் வந்து கொஞ்சம் டிங் பண்ண வேணும். இப்படியான பொய்யான விஷயங்களை வந்து பரப்பவதற்கு முன்னம் මේ வருதி பிரகாஷகண கலிங. அத்தமணவாத வருதி மோகிற ொழண்டோன. சரியான விடியம் என்ன பளையான விடியம் என்ன என்ப வெற்ற இப்ப சந்தமாகத் தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தரமையே வீடியோவைக்கக்காவே உண்மையாக அந்த வீடியோ வந்தது எப்பவென்றால். மம சந்தை இல்லலே இக்கேன்னே நான் தேர்தல் வாக்குகள் கேட்கின்ற நிலம நேரங்களிலே வினம பக்ஷைக்கு இங்கே ඇවිල්ලා එයාගේ ஹேண்ட் லீஃபுக்க மட்டும் துண்ணான் வேறு பக்ஷையிலிருந்து வந்த ஒருவர் வந்து அவருடைய ஹேண்ட் லீஃப் அதாவது க என்ன சொல்கிறது கைப்பிரதியை எனக்கு தந்தார் தமிழ் மக்களுக்கு இது நன்றாகவே தெரியும் දෙමළ மினிஷும் මේක හොඳටම දන්නවා. එතකොට ඒ ඩුව එක ගැල්ලා මෙතන මික්ස් කරලා. අදේ මාරි අද බීඩියෝ එක කොනන්දගේ මික්ස් පනිට. මම පාලිමන්තු ඇතුළේ පාලිමෙන්ට් බිලින්ක් කටපිය දෙනවා කියලා කට්ටිය මීදානවා. நான் பார்லிமெண்ட்டு அத்து இருந்து பார்லிமெண்ட்டு பில்லில் வாய் தொடைத்திருந்தது போட்டு கொண்டு இருக்கிறார்கள் மே வகை மீடியா பரதி பிரகாஷக்காரனை கூட மீடியாவே நான் அப்படி ஜனகான்னு போடுவாங்க இவ்வாறான மீடியாக்களில் பரதி பிரகாஷ் அது ஃபேமஸான மீடியாக்கள் வந்து பிழையான விஷயங்களை பரப்பும் போது அவர்களுடைய சம்பந்தமாக நாங்கள் அறிந்து கொள்ள முடியும் அப்போயே சிங்கள தமிழ ஜனதாவை சிங்கள தமிழ் மக்கள் இது சம்பந்தமாக மேவெனுவே மே சம்பந்தவை ஹரியேவால் வரதிவால் தனகண்டதமாம் அம் வீடியோ தானே சரியான விஷயம் பிழையான விஷயம் என்ன என்பது சம்பந்தமாக தெரிந்து கொள்ளணும் என்ற என்பதற்காக இந்த வீடியோவை போட்டியிருக்கிறேன் கருணா கர்லா தயவு செய்து இவ்வாறான பிழையான வீடியோக்களை மே வகை வரதி பிரகாஷ வீடியோவா சயகரன் டிபா ஷேர் பண்ண வேண்டாம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் குடாக் மேவாவளிங் இல்லைன்னு கொண்டு விட்டு ஏமேக்காக் மே ஷேகரண்டிப்பா புலுவண்ணன் சிங்கள மினிசு கவுரடி மேக்க பலனுவனம் யாராவது சிங்கள மக்கள் இதை பார்ப்பாரில் இருந்தால் கருணாகரில் மேட்டிக்க ஷேர்கரண்டு மே லைவுக்கு ஷேர்கரண்ட தயவு செய்து இந்த வீடியோவை ஒரு ஷேர் பண்ணுங்கோ ஏனிசா இதன் மூலம் அதனாலே മേവക വരതി പ്രകാശ അപ്പോ സിങ്ങള ജനതാവട്ടെ അപ്പോരട്ട ജന ജനതാവട്ടെ ഇന്നമാരിയാണ് പിള്ളയാണ് കരുത്താടുകൾ എങ്ങനെയ തമിഴ് സിങ്ങള മക്കളും മുഖ്യമാങ്ങിയ നാട്ടു മക്കളും പോകാമിരുപ്പത അപ് തീകണ്ടുള്ള ங்களை தப்பிடி வைத்திருக்க முடியும். தேவ் செய்து சிங்களல மகள் இதை பகிரவும். கரணக்கல்ல சிங்கள ஜனதாාව. මේගේ வீடிய சுட்ட மேஷயக்ரண்டு. சிங்கள தீரத்திவா தமிழ எ குடுத்திருக்கிறேன். சோ உங்களுக்கு அது சந்தமான நோளை சிப்பபடிவாயிும் நிெக்கரணோகளோட.மேගේ முகததோனே பாலிமந்து அத்துலக்கிய கொல்ல ன க கொும் ககி மக்கியන්නේ. பாலிமந்த அலயே ஃபோன் அங்க ண்ட பரிண. பார்லிமெண்ட் அதில் உள்ளுக்குள்ளே வந்து ஃபோன் கொண்டு போக முடியாதென்றால் இதாட்ட தேசிய விசிபாகினாவை இருநூற்றி இருபத்தஞ்சு பேர் கொண்டு வந்திருந்தார்கள் இருநூற்றி இருபத்தஞ்சு பேருக்கு முடியாது எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் ஏ ஏ தேசிய விசிபா பஸ்த நாட்டமு பார்லிமெண்ட் விடகரண மினிசுவா ஹேமோட்டமும் மெ ஆக்ஷனி அக்காண்ட கீராக சாதாரணைய காரண்டிகளை மங்கில்லனா தேங்க்யூ ஸோ மச் பௌமஸ்ருதி டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா